Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசி, கர்த்தர் உங்களை பலப்படுத்தி, கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. கடந்த சில நாட்களாய் Heavenly Voice இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய மாமியார், அதாவது எங்களுடைய மனைவியினுடைய அம்மா கடந்த சில நாட்களாய் சரீர பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மிகவும் கஷ்டப்பட்டு கடைசியில் கடந்த 16ஆம் தேதி அவர்கள் மரித்து விட்டார்கள். அவர்களுடைய அடக்க ஆராதனை வெள்ளிக்கிழமை முடித்துவிட்டு பிறகு நான் சித்தூரில் ஆந்திராவில் தான் அந்த மரணம் டெத்தாச்சு. அதை முடிச்சுட்டு நான் சனிக்கிழமை தான் பெங்களூர் வந்தேன். அதனால் இந்த மெசேஜ் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியல. தொடர்ந்து சில காரியங்கள் நிமித்தம், அதுக்கு முன்னாடி சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்ப் விஷயமா ரொம்ப பிஸி ஆகிட்டு அப்பவும் நான் சரியாக உங்களுக்கு மெசேஜ் அப்லோட் பண்ண முடியல. எங்களுடைய மாமியாருடைய மரணம் மிகவும் வேதனை உள்ளதாக, துக்கம் உள்ளதாக எங்களுக்கு மாறிவிட்டது. ஆகையினால எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அவருடைய மரணத்தின் காரியங்களை ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்கு போடுறோம், அதை கொஞ்சம் பாருங்கள்.
பல்ஸு அதெல்லாம் எவ்வளோ இருக்குது, பிபி அதெல்லாம் எவ்வளோ இருக்குது?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிள்ளைகளும் ஆண்டவர் பேர பிள்ளைகளும் மருமகனும் மகளும் இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா சொந்த பந்தம் ஆண்டவரே, இனத்தார் ஜனத்தார் உற்றார் உறவினார் எல்லா மக்களும் ஊழியர்களும் எல்லாரும் ஆறுதலைப்படுத்தி ராஜாவே இந்த ஆண்டவரை அடக்காராதனை சுகமாக முடிக்க பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய வேண்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விட்டு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல முறையில் அடக்க ஆராதனை செய்ய ஆண்டவர் உம்முடைய கண்களை தயவு கிடைத்ததுக்காக நன்றி. அருமையான ஸ்டீபன் ஐயாவுக்கும் ஆண்டவரே ஊழியர்களும் எவ்வளவோ ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உபசரித்து இந்த ஊழியர்களை கட்ட இந்த மக்களை நீர் ஆண்டவர் உபயோகப்படுத்த.
హల్లెలూయా. దేవుని పరిశుద్ధ నామానికి మహిమ కలుగును. ప్రత్యేకంగా సరోజమ్మ గారి యొక్క దేహ వియోగంలో దుఃఖంలో ఉంటున్న పిల్లలకు, కుటుంబ సభ్యులకు, గ్రామ ప్రజలకు, కూడి వచ్చిన దైవ సేవకులకు అందరికీ కూడా మా యొక్క హృదయాంతరంగంలో నుండి మా యొక్క దుఃఖాన్ని ఆంధ్ర తెలంగాణ ప్రార్థనా వీరుల ఐక్యత తరపున మీకు తెలియజేసుకుంటున్నాం. ప్రత్యేకంగా ఈ యొక్క సమయంలో ఒక రెండు లైన్ పాట పాడిన తర్వాత ఒక కొద్దిపాటు దేవుని యొక్క వాక్యాన్ని మీతో పంచుకోవాలని ఆశపడుతున్నా. మానవుని యొక్క జీవితము ఎలాంటిది అని అడిగితే పరిశుద్ధ గ్రంథమైన బైబిల్ తెలియజేస్తున్న ఒక సత్యం, రాలిపోతున్న పువ్వు లాంటిది, గతించిపోయే నీడ వంటిది. కనుక ఈ లోకములో బ్రతికి ఉన్న వాళ్ళందరూ కూడా తెలుసుకోవలసిన చాలా ముఖ్యమైన ఒక విషయం, సరోజమ్మ మనకు ఈ రోజు ఇస్తున్న సందేశం ఏమిటి అంటే, ఈ రోజు నేను, రేపు మీరు అని. మనము ఈ లోకములో ఎవరు కూడా శాశ్వతమైనగా జీవించే వాళ్ళు ఎవరు కూడా లేదు. ఏదో ఒక రోజు మనము కూడా ఈ లోకంలో నుంచి వెళ్ళిపోవాల్సిందే. అలాంటి ఒక అర్థం ఇచ్చే పాట ఒక రెండు చరణాన్ని పాడి ప్రభువుని గనపరుస్తా. పువ్వులాంటిది జీవితం రాలిపోతుంది, గడ్డి లాంటిది జీవితం వాడిపోతుంది. పువ్వులాంటిది జీవితం రాలిపోతుంది, గడ్డి లాంటిది జీవితం వాడిపోతుంది.
பார்த்தீங்களா? இதுதாங்க நடந்தது. அடக்க ஆராதனை ஆசீர்வாதம் முடிஞ்சிச்சு. ரொம்ப துக்கத்தின் நடுவில் நாங்கள் அடக்க ஆராதனை செய்து முடித்தோம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்கள் மாமியார், என்னுடைய மாமனார், எங்களுடைய மாமனார் வந்துட்டு கடந்த நாட்களில் அவங்களும் வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மரித்து போனார். மறுபடியும் எங்களுடைய மாமியார் 3 மாதத்தில் 3 மாதம் 15 நாள் ஆச்சு, அதுக்குள்ளே எங்கள் மாமியார் மரிச்சிட்டாங்க. ரொம்ப துக்கமான ஒரு காரியம். அதுக்கிடையில் எங்கள் மாமியாருடைய குடும்பத்தை ரட்சிப்பில் நடத்தி கர்த்தருக்குள் வழி நடத்தின ஆவிக்குரிய தகப்பனார் ஸ்டீபன் அவர்கள் ஒரு விபத்தில் அவர் மரித்து போனார். அவர் மரித்து ஒரு 10 நாள் கூட ஆகலை, மறுபடியும் என்னுடைய மாமியார் மரித்தார்கள். பல காரியங்கள் இருதயத்தை ரொம்ப துக்கப்படுத்தி விட்டது. ஆனாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் தேவ எக்கால சத்தம் துணிக்கப்படும் பொழுது, பிரதான தூதன் வானத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது, ஆரவாரம் உண்டாகும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் அவர்கள் வாழ்ந்து சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவித்து அவர்கள் மரித்தார்கள். எக்கால சத்தம் துணிக்கப்படும் பொழுது அவர்கள் நிச்சயமாய் வருவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, எனக்கு திருமணம் நடந்து 14 வருஷம். என்னுடைய மாமியார் குடும்பத்தில் எனக்கு ஒரு ஐக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். அவங்க வாழ்க்கையில் நான் அந்த 14 வருஷத்தில் எங்கள் மாமியார் இடத்துலையோ எங்கள் மாமனார் இடத்துலையோ ஒரு சின்ன ஒரு துக்கமான வார்த்தைகளை கூட அவர்கள் பேசினது கிடையாது. ரொம்ப அன்போடு கூட நேசித்து விசாரித்து என்னுடைய எல்லா காரியத்திலும் எனக்கு உதவியாக இருந்து எப்பவுமே எனக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற ஒரு தகப்பனார், ஒரு தாயார். அவர்கள் மரித்தது ரொம்ப மனசுக்கு துக்கமாகிவிட்டது. அன்புடைய பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னு நான் கேள்வி கேட்க முடியாது.
பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளை, அவருடைய வாழ்க்கை நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கை. அநேக ஊழியக்காரர்களை தாங்கி அநேகருக்கு உதவி செய்து சபைகளை கட்டி பலருக்கு பல காரியத்தில் அவர்கள் சப்போர்ட்டாக இருந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பம் நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக கர்த்தர் வைத்திருந்தார். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைவில்லாமல் கர்த்தர் நிறைவாக்கி நல்ல ஒரு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்திருந்தார். எங்கள் மாமனாரும் ஒரு பாஸ்டர், எங்கள் மாமியாரும் ஒரு ஊழியத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு 3 பிள்ளைங்க. ஒரு பிள்ளை ஒரு விபத்தில் மரித்து போனார். இன்னொரு பையன் மகன் ஜான், அவர் பாஸ்டராக இருக்கிறார். அவர் வந்து 2-3 சபையை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய மனைவி பூர்ணிமா தீமோத்தி, அவங்களும் வந்துட்டு ஊழியத்தில் என்னோடு கூட இருக்கிறார்கள். மருமகனாக இருக்கிற நான் கூட ஒரு ஊழியத்தில் ஒரு ஊழியக்காரனாக தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. இப்படி அந்த குடும்பங்கள் கர்த்தருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டோடு கூட இணைக்கப்பட்டு சாட்சியுள்ள ஒரு குடும்பத்தில் கர்த்தர் எனக்கு பெண் கொடுத்தார். அந்த வீட்டில் நல்ல அன்பை நான் பார்த்தேன். எதுக்குமே குறை இல்லாமல் நேசித்த ஒரு தகப்பனார், ஒரு தாயார். அவர்கள் மரித்து போனது ரொம்ப துக்கமான ஒரு காரியம். எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்திற்காகவும் எங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காகவும் என்னுடைய மச்சானுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். ஆரவாரம் தொனிக்கும் பொழுது அவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி நடத்தும்படி எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் ஆண்டவருக்காக ஓட எங்களுக்கு போதுமான பலனையும் கிருபையும் கர்த்தர் தரும்படி எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேலையில் ஆண்டவரே, வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆரவார சத்தம் உண்டாகும் பொழுது, எக்கால சத்தம் தொனிக்கப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அப்பா. அந்த நம்பிக்கையில் ஆண்டவரே நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. ஆமாண்டவரே, எங்களை போல யாரெல்லாம் குடும்பத்தில் பலரை இழந்து தவிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி கர்த்தர் ஆண்டவரை கரம் பிடித்து நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும், மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.